உங்களுடன் இங்கே அமர்ந்திருப்பதும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதும் எனக்கு மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிற ஒரு விஷயம். நாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருந்திருக்கோம், பெண்களுடைய கையில் பேனா கொடுங்க, கேமரா கொடுங்க அப்படின்னு கூட சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ கையில் வந்து பேனா எடுத்துட்டாங்க. இது நான் வாசிக்கும்போது கண்டிப்பாக இந்த அளவுக்கு தீபா என்னும் மதிமகள் இவ்வளோ எழுதுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கலை. ரொம்ப நல்ல சிறுகதைகளாக இருக்குது என்பதை இந்த எல்லார் முன்னாடியும் சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா இந்த கொழுக்கட்டை அப்படின்ற கதை படிக்கும்போது இப்படி போகும் அப்படின்னு ஒரு ஊகத்தில் அது படிக்க ஆரம்பித்தது. ஆனால் அது போய்கிட்டே இருந்தது. அந்த குழந்தையோடைய உலகத்தை அப்படி விரித்தபடியே போயிட்டு இருந்தது. அவளுக்குள்ளே என்ன நடந்தது, அவளை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயத்தை அவள் எப்படி பார்க்குறா அப்படின்றது எல்லாமே அதுதான் வந்து ஒரு சிறுகதைக்கான ஒரு நல்ல நல்ல ஒரு குவாலிட்டியாக நான் பார்த்துருக்கேன். ஏன்னா ஒரு கதை நம்மளை உள்ளுக்குள்ளே இழுத்துக்கிட்டு இது இப்படி தான் போகும் அப்படின்னு நாம் அனுமானிக்கிறோம். ஆனால் வந்து அப்படி போகாமல் ரொம்ப ஆர்கானிக்காக அதுக்கான ஒரு வழி அதுக்கு தேடி கண்டுபிடிச்சி போனது வந்து தான் ஒரு கதைக்கான எல்லா இலக்கணமும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் வந்து ஒரு வாசிப்பாளருக்குள்ள ஏற்படுத்துகிற இன்ட்ரெஸ்ட், அதாவது எங்கேஜிங்காக வைக்கிறது தான் வந்து ஒரு கதையினுடைய வேலையை. அந்த எங்கேஜிங்காக வச்சது தான் வந்து இந்த கதைகளுக்குள்ளே இருக்கிற எல்லா விஷயமா இருந்திருக்கு. இதில் சில கதைகளை பற்றி நான் வந்து குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கேன். ஆண்களின் கைகளை கண்களை தவிர்த்து ஓடிப்போகும் பெண்களின் தீரா வலியை முதல் கதையில சொல்லியிருக்காங்க. இந்த தீரா வலியை நம்ம எவ்வளோ சொன்னாலும் பத்தாது தான். இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு கடந்து போகிற மாதிரி தான் எல்லாருக்கும் தோணுமா இருக்கும். இன்னும் இதை பற்றியே நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு எங்களை வந்து கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் எங்களுக்கு இன்னும் அது தீராமல் தான் இருக்கிறது என்பதை நாங்கள் சொல்லியே தான் ஆக வேண்டும். சொல்லி சொல்லியே தான் வந்து உங்களுக்குள்ள வந்து எங்களுக்கு எங்களுக்கு நடக்கிற இந்த வேதனையை, எங்களுக்குள்ள ஏற்படுத்துகிற வேதனையை நாங்கள் சொன்னா தவிர அப்போவாவது இந்த சமூகத்தில் இல்லை ஆண்களுடைய பார்வைகளில் அவர்கள அவருடைய கைகளில் மாற்றம் வருதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட சொல்லியே தான் ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு கதை அவருடைய முதல் கதை இதில் இருக்கிறது.
அப்புறம் இன்னொரு கதை வந்து நான் ஒரு திரைப்படமாக எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு கதையினுடைய ஒரு முக்கியமான ஒரு பகுதி தான் இது. ஆனால் அதில் மதிமகள் சொல்லி இருக்கிற விஷயம், ஒரு அம்மாவுடைய ஆசைகள் விருப்பங்கள் என்னென்னவாக இருந்திருக்கின்றன அப்படின்னு ஒரு மகள் தனக்கான ஒரு வேலைக்காக சேர போகிற நேரத்தில் அவ வந்து அம்மாவோட பயணித்த ஒரே ஒரு ப பேருந்து பயணம், அம்மாவுடைய முதல் பேருந்து பயணத்தை அவள் நினைவு கூர்ந்து பார்க்கிறாள். முதல் பேருந்து பயணம் அம்மாவிற்கு ஒரு ஐம்பது வயதில் தான் வாய்த்திருக்கிறது அப்படின்பதை அவள் வந்து நினைவு கூர்ந்து பார்க்கிறாள். அப்பொழுது அந்த அம்மா என்னென்னலாம் சொன்னாங்க என்பதையும், அப்பொழுது அம்மாவிடம் தான் கேட்ட கேள்விகளும் இந்த சமூகமே பெண்களிடம் கேட்க வேண்டிய கேள்விகளாக இருக்கின்றன. ரொம்ப சிம்பிள் தான். உனக்கு பிடிச்ச நிறம் என்ன அப்படின்னு உங்களுடைய பார்ட்னர்கிட்ட எப்போவாது கேட்டிருக்கீங்களா அப்படின்னு, இல்லை உங்கள் அம்மா கிட்ட உங்கள் அப்பா கேட்டிருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு அவங்க சொல்கிற ஒரு பதில் எப்படி இருக்குன்னா, பச்சை நிறம் பிடிக்கும் எனக்கு, ரொம்ப யோசிச்சு தான் சொல்கிறாங்க. அது ஏன்னா எங்கள் அண்ணனுக்கு பிடிச்சிருந்தது, எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சிருந்தது, அதனால எனக்கு பச்சை நிறம் பிடிச்சிருக்கு. அப்போ அவங்களுக்குன்னு தனியாக ஒரு விருப்பம் அவங்களே ஏற்படுத்திக்காத ஒரு நிலைமையில தான் அவங்க வளர்ந்துருக்காங்க அப்படின்றத இவ உணர்றான். அதன் பிறகு ஒன்னொன்னா அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா அவ வந்து அந்த அம்மாவை பற்றி நான் தெரிஞ்சிக்காத விஷயத்த நினைச்சு அழுதுடுறான். ஸோ இவை அனைத்தையும் தான் வந்து நாம் கவனத்துக்கு கொண்டு வர வேண்டிய விஷயங்கள். அது மன்னிக்கணும், ஏன்னா மதிமகளுடைய அம்மா வந்து ரொம்ப சின்ன வயசுலயே இல்லை அவங்க. அவ அந்த இடத்துல யாரை வச்சு பார்த்துருப்பா அப்படின்னு யோசிச்சேன். தன்னை சுற்றி இருக்கிற அம்மாக்களை வச்சு பார்த்துருக்கா. எங்கள் தோழரை கூட வச்சு பார்த்துருக்கலாம், ஆனால் அந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டா, பார்த்துக்க அவர் விடலை. பட் அதுதான் வந்து ஒரு படைப்பாளியுடைய புரிதல். தான் பார்த்தது மட்டுமல்ல, தன்னை சுற்றி இருக்கிற இவர்களுக்கெல்லாம் என்ன நே நேர்ந்திருக்க கூடும் என்பதை உணர்த்துவது என்பது. ஒரு புகுந்த வீட்டில் ஒரு பெண்ணினுடைய முதல் வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன வேலை? குழந்தை பெற்று கொடுக்கறது.
நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை இருந்தது, அந்த பெண் குழந்தைக்கு கல்யாணம் ஆச்சு அப்படின்னா ஒரு மாப்பிள்ளை வராரு, அந்த மாப்பிள்ளைக்கு நம்ம என்னென்னலாம் சேவை செய்யலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு பெண் குழந்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டு புகுந்த வீட்டுக்குள்ளே போகிற போது முதல் வேலையே அவளுடைய வேலை இதுதான். அதுவே ஒரு வேளை ஏதாவது காரணங்களால் தள்ளி போச்சு அப்படின்னா அவளை விட அவளுடைய அந்த முப்பதாவது நாளை அந்த வீடே ஞாபகம் வச்சிருக்கு அப்படின்றத அவ உணர்த்தும் போது எத்தனையோ பேர் வந்து இப்போ சமீபத்தில் வெளியான ஒரு டியூட் அப்படின்ற ஒரு படம், எனக்கு அந்த படத்தை பற்றி யாரெல்லாம் என்னென்ன சொன்னாலும் கூட எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. மிக முக்கியமான சில விஷயங்கள் அந்த படத்தில் அந்த இயக்குனர் வந்து போகிற போக்கில் சொல்லியிருந்தார். அதில் மிக முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு இடம் என்ன அப்படின்னா, அவர் ஹீரோ வந்து தன்னுடைய மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த பொண்ணு ஆனால் வந்து வேற ஒருத்தரை விரும்புகிறா. அவளை அவ வந்து சொல்கிறா, எங்கள் ரெண்டு பேரையும் நீங்கள் சேர்த்து வைக்கணும் அப்படின்றா. திடீர்னு தெரிய வருது அவள் வந்து ப்ரெக்னென்ட் ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இவ இவருக்கு ஏற்கனவே வந்து இந்த பொண்ணை எப்படி அந்த பையனோட சேர்த்து வைக்க போகிறோம் அப்படின்ற டென்ஷனில் இவர் இந்த ஹீரோ வந்து உழந்துட்டுருக்காரு. போகிற போக்கில் வந்து அந்த ரொம்ப பாப்புலராக இருக்கிற ஒரு பிரதீப் ரங்கநாதன் மாதிரியான ஒரு ஆர்டிஸ்ட்டு வந்து சொல்ல வைக்கிறாரு இயக்குனர், உன் உடம்பு உன் இஷ்டம், அதை பற்றி நான் கேள்வி கேட்கல. இப்போ இந்த பிரச்சனை எப்படி நான் தீர்வு காண்றது? உங்கள் ரெண்டு பேரையும் நான் வந்து கல்யாணம் பண்ணி உங்களை அனுப்பணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது நீ வந்து ப்ரெக்னென்ட் ஆகி வந்து நிற்கிறியே, இப்போ இந்த ப்ரெக்னென்சியும் முடிச்சுட்டு தான் நீ வந்து நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் எப்படி அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றது தான் அவனுடைய பிரச்சனையாக இருக்குது. போகிற போக்கில் சொல்கிற ஒரு வார்த்தையாக இருந்தாலும் தீர ஆலோசித்து வச்ச வார்த்தை அது. அது எவ்வளோ உண்மையான ஒரு விஷயம். ஒரு பெண்ணுக்கு தான் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமா வேண்டாமா என்பதற்கு தீர்மானிக்கிற ஒரு உரிமை நம்ம கொடுக்குறோமா இந்த சமூகத்தில், இந்த உலகத்தில், இந்த வீட்டுக்குள்ளே? எந்த வீட்டில் நம்ம கொடுக்குறோம்? கல்யாணமான அடுத்தது என்ன கேள்வி கேட்குறோம்? என்ன விசேஷம், எப்போ, என்ன பிளானிங்கா, ரெண்டு வருஷமா அப்படின்னு தானே கேட்குறோம். என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுள் கொடுக்கும்போது அது வந்து வாங்கிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி வச்சிட்றாங்க. ஆனால் அவளுக்குன்னு ஒரு தீர்மானம் இருக்கு இல்லையா? அது வரைக்கும் ஆம்பளைங்களுக்கு அந்த மாதிரி மீசை வச்சுக்கணுமா வேண்டாமான்னு நீங்கள் டிசைட் பண்ணுறீங்கல்ல, அது நாங்கள் ஏதாவது சொன்னால் நீங்கள் ஏதாவது கேட்குறீங்களா?
என்ன அந்த மாதிரி தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து நம்ம தொடர்ந்து பேசுகிற பெண்கள் சைட்லேருந்து நம்ம பேசுகிறோம். நிறைய பேர் வந்து வேறு வேறு விதமாக இதை அணுகிட்டு இருக்காங்கன்றது ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் இன்னுமே நம்ம வந்து எவ்வளோ முற்போக்காக பேசிக்கிட்டே இருந்தாலும் கூட எந்த குடும்பத்திலையுமே கூட அந்த பிறக்கிற குழந்தை ஆண் குழந்தையா இருக்கணும் அப்படின்ற ஒரு அழுத்தம், இவ்வளோ நம்ம வந்து சயின்டிஃபிக்காக எல்லாமே தெரிஞ்சிருக்கிற ஒரு காலகட்டத்தில் கூட அப்படியான அழுத்தம் வந்து என்னுடைய தங்கைக்கு வந்ததை நான் பார்த்துருக்கேன். என்னுடைய கசின் சிஸ்டருக்கு வந்ததை நான் பார்த்துருக்கேன். ஆண் பிள்ளையாக இருந்துடணுமே அக்கா அப்படின்னு அவள் பயந்ததை நான் பார்த்துருக்கேன். அப்படியான ஒரு கதையில் ரொம்ப அழுத்தமான இன்னொரு விஷயத்தை எடுத்து வச்சிருக்காங்க. இந்த கொழுக்கட்டையில் கொழுக்கட்டை கதையில் ரெண்டு விஷயம் வந்து நான் என்ன எனக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துச்சு. எப்போவுமே ஒரு இன்னொருத்தருடைய எழுத்து நமக்கானதாக எப்போ ஆகுதுன்னா, நமக்கு நடந்த ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தும் போது அவங்க நிஜமாகவே வாழ்க்கையை எழுதுறாங்க அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிறது. நானும் எங்கள் அண்ணாவும் தூங்கிட்டு இருப்போம். எங்கள் அண்ணா ஏந்திரிச்ச உடனே எங்கள் அப்பா வந்து ஃபேன் ஆஃப் பண்ணிடுவார். அவன் ஏந்திரிச்சு ரெடியாக போன உடனே நான் ரொம்ப நே ரொம்ப நாள் வந்து நான் அதை ரொம்ப ஏன் எனக்கு ஃபேன் வேணும்ல, அப்போ எங்கள் அண்ணாவை இரு தூங்கும்போ தூங்குற வரைக்கும் அவர் அந்த ரூமில் இருக்கிற வரைக்கும் அவருக்கு வந்து ஃபேன் தேவை இருக்குது அப்படின்றது அது ரொம்ப சின்ன வயசில் நான் உணர்ந்திருந்தேன். அந்த மாதிரி தான் வந்து இவளுக்கு சில விஷயங்களெல்லாம் அண்ணனுக்கு கிடைக்கிது. என்ன, இங்கிலீஷ் மீடியமில் படிக்கிற ஒரு வாய்ப்பு அண்ணனுக்கு கிடைக்குது. ஆனால் இவளுக்கு வந்து தமிழ் மீடியம் தான். ஏன்னா அண்ணன் வந்து நம்மளை ரிட்டையர்மெண்ட் பிளான் ஆக்சுவலாக அது நம்மளை காப்பாற்றணுமே பையன் அப்படின்ற ஒரு ரிட்டையர்மெண்ட் பிளான். இவளுக்கு வந்து நம்ம என்ன செலவு பண்ணாலும் அடுத்த வீட்டுக்கு போகிறவ தானே, அவளுக்காக நம்ம ஏன் செலவு பண்ணணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை தான். ஆனால் அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் வந்து அந்த பாறைக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. போகிற போக்கில் அந்த குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போன உடனே ஒரு பாறை இருக்கும், அந்த பாறைக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அந்த குழந்தையினுடைய மனசில் அது நம்ம தண்ணி ஊற்றுனா அந்த பாறை வளரும் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கையில் ரொம்ப ரொம்ப மிக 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 எனக்கு வந்து நெருக்கமான ஒரு இடம் வந்து அது த தெரிஞ்சுது. நமக்கு சில நேரத்தில் குழந்தைங்க எதையெல்லாம் நம்புன்னு தெரியாது. கரெக்டு தானே? ஒரு செடிக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றுனா அது வளருதுன்னு நினைக்கிற மாதிரி தான் அந்த பாறைக்கு தண்ணி ஊற்றுனா இவங்க தண்ணி ஊற்ற ஊற்ற கீழே இருக்கிற மண்ணெல்லாம் கொஞ்சம் அரிப்பு எடுத்துட்டு அது நிஜமாகவே வந்து பாறை வளர்ந்துருச்சுன்னு ஒரு மாயை இவங்க குழந்தைங்களுக்கு.
அதை விட்டு நாம் எப்போ வளர்ந்துடுறோமோ, அதை விட்டு நாம் எப்போ வேற ஆளாக அதனுடைய சயின்ஸ் புரிஞ்சுக்கிறோமோ, நம்ம வந்து இந்த குழந்தை தன்மையை விட்டுட்டு வெளியே வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி. அந்த ஐம்பத்தி மூணு கொழுக்கட்டைகளில் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது அந்த நடையத்தான் நான் முதல்ல சொன்னேன். அது போக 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 வேற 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 மாதிரி போய் அது கொண்டு வந்து நிறுத்தினது தான் வந்து நிஜமாகவே நீங்கள் நல்ல சிறுகதை எழுத்தாளரை வந்து உங்கள் குடும்பத்திலிருந்து இந்த சமூகத்துக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்றது உறுதி கொள்ளலாம். இந்த சமூகத்திலிருந்து கோயில்பட்டியிலிருந்து மதுரகவி பாஸ்கரதாஸ் அவருடைய குடும்பத்திலிருந்து இன்னொரு படைப்பாளி இந்த சமூகத்துக்கு வந்திருக்காங்க. சரி, இவ்வளோ பேசிட்டாங்க, எல்லாமே அகத்தை பற்றியதாக இருக்கே. இவங்க வந்து இவங்க வளர்ந்திருக்கிற சூழலெல்லாம் என்னென்னமோ அரசியல் பற்றின விவாதங்கள் நடக்கிற ஒரு சூழல் தானே அப்படின்றத வந்து அதையும் நான் கவனிச்சிட்ருக்கேன், நான் அதையும் எழுததான் போகிறேன் அப்படின்றத ஒரு கதையில் சொல்லியிருக்காங்க. நாளையும் சுடும் அனல் அப்படின்ற ஒரு கதையில் உங்களுடைய புரிதலை நீங்கள் வந்து தைரியமாக எடுத்து வச்சிருக்கிறது பாராட்டுக்குரியது. அதுதான் உங்களுடைய தனித்தன்மையாக இருக்க போகுது அப்படின்றது நான் இங்கே பார்க்குறேன். ஏன்னா நமக்கு நடக்கிறது மட்டும் இல்லை, நம்ம சுற்றி நடக்கிறதும் கூட தான் வந்து நம்மளுடைய ஆர்ட். அது உங்களுக்கு நிறைய சமூகத்திலுக்கு சமூகத்துக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க இல்லை இந்த அரசியல் எப்படிப்பட்டதாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத நீங்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா பெண்கள் எழுதுனா வெறுமனே எங்களுடைய பிரச்சனைகளை பற்றி மட்டுமே எழுதுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கிடையாது. நாங்கள் முதல்ல இது எழுதிக்கிட்டு இருக்கோம், ஏன்னா இதை மாற்ற வேண்டி இருக்குன்றதுனால நாங்கள் இதை எழுதிட்டு இருக்கோம். அரசியல் நாங்கள் கவனிக்காமல் கிடையாது. அரசியல் பற்றி பேசுனா ரொம்ப ஆணித்தரமாக பேசுவோம் அப்படின்றது எங்களுடைய எழுத்து மூலமாக உங்களுக்கு தெரியுன்றத இந்த கதையில் வந்து மதிமகள் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய எழுத்து இன்னும் நிறைய விஷயங்களை கூர்ந்து கவனித்து தைரியமாக எழுதலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நீங்கள் போகலாம். நீங்கள் பயப்பட தேவையில்லை. இது தான் எழுதெல்லாம் சிறுகதை தானான்னு பயப்படவே தேவையில்லை. கண்டிப்பாக எல்லாருமே வந்து கதை ஆசிரியர்கள் தான். அவர்களுக்கு அது ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு தங்களே வந்து கொடுத்துக்கல அப்படின்றது தான். எல்லாருமே கதை சொல்லிகள் தான். நாம் ஒரு குழந்தைக்கு ஒரு விஷயத்த சொல்கிறோம், இல்லை ஒரு பொய்யை சொல்கிறோம்னா பெரிய கதை சொல்லியாகத்தான் அந்த பொய்யை நம்மளால் சொல்ல முடியுதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் அடுத்த உங்களுடைய சிறுகதையில் இந்த துவக்கத்தில் இருக்கிற இதே ஒரு உறுதியோட இன்னும் பெரிய ஒரு பாய்ச்சலுக்கு நீங்கள் சென்றடைய வேண்டும் என்கிற வாழ்த்துக்களுடன் அன்போடு.